Hi viewers, welcome to my channel Sangu's Vlogs. நான் இன்றைக்கி கிருஷ்ண ஜெயந்திக்கு உப்பு சீடை பண்ண போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் உளுத்த மாவு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் பட்டர், அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய், கொஞ்சமாக எள், கருப்பு எள், வெள்ளை எள் எது வேணால் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கால் கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பவுடர், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். பத்தலைன்னா ஊற்றிக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்று போல் நல்லா பிசைஞ்சு எடுத்து கொஞ்சம் கை விரல் வச்சு அமுக்குனா அமுங்குற அமுங்குற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் மேலே ஃபேனு கீழே ஒரு ஒயிட் கிளாத் போட்டுட்டு அது மேலே இந்த உருண்டைங்களை சின்ன சின்னதாக கையில் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளை சுண்டைக்காய் அளவுக்கு அதை விட கொஞ்சம் பெருசாக உருட்டிக்கலாம். தனித்தனியாக போடணும். போடும்போதே இதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த துணி இழுத்துக்கும். ஃபேன் காற்றுலையும் ஆறிடும். ரொம்ப அழுத்தி உருட்டக்கூடாது. லைட்டாக சின்னதாக ஒரு ரெண்டு உருட்டு உருட்டிட்டு அப்படி போட்டுறணும். இப்போ எல்லாத்தையும் உருட்டியாச்சு. ஒரு பத்து நிமிஷம் காயட்டும். அதுக்கு அதுக்குள்ளே ஸ்டவ்வில் எண்ணெய் காய வச்சுக்கலாம். இப்போது இந்த உருண்டையெல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா காஞ்சிடுச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். எடுத்துகிட்டு வந்து எண்ணெயில் எண்ணெய் காஞ்சோன்னே கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பரட்டி விடணும். இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே மேலே அப்படி கொஞ்சம் லைட்டாக மிதக்க ஆரம்பிக்கும். சத்தமெல்லாம் அடங்கினோடனே எல்லாத்தையும் இப்படி க கரண்டியில் எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துகிட்டு போடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thanks.